ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி அசத்திய சின்னத்திரை குழந்தை நட்சத்திரம். தலைவர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளானது நேற்று முன்தினம் வெளியாகி இருந்தது. அனிருத் இசையில் தளபதியின் குரலில் thalapathikacheri என்ற பாடல் வெளியாகி அனைவரையும் கவர்ந்தது. இப்பாடலில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜூ போன்றோர் அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தற்போது thalapathikacheri பாடல்தான் தமிழகம் முழுக்கவே ஒலிக்கிறது. சிறுவர்கள் முதல் பெரியோர் வரை தற்போது இந்த பாடலை தான் வைப் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சின்னத்திரை குழந்தை நட்சத்திரம் thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளது. vijay டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பாரதி கண்ணம்மா என்ற தொடரில் ஹேமா என்ற கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தவர்தான் லிசா. இவர் தற்போது ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலுக்கு தளபதியை போன்றே உடையணிந்து தளபதியின் நடன அசைவுகளை அப்படியே ஆடி அசத்தியுள்ளார். லிசாவின் நடனமும் அனைவரையும் கவரும்படிதான் உள்ளது. சமூக வலைதளங்களிலும் இவரது வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர்.